அமாவாசை தினங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது காலம் காலமாக நடைமுறையில் இருந்து வருகிறது. இதிலும் குறிப்பாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய தினங்கள் சிறப்பு வாய்ந்த தினமாக கருதப்படுகிறது. இந்த வகையில் நாளை ஆடி அமாவாசை என்பதால் முன்னோர்களுக்கு படையலிட்டு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த தினமாகும். எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்பதை இந்த பதிவில் காணலாம். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை மூன்று மணி ஆறு நிமிடத்தில் இருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை அமாவாசை திதி உள்ளது. வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டமும், பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை ராகு காலமும் இருப்பதால் தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை ஏழு முப்பது மணிக்கு பிறகு மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். ராகு காலத்திலும் யமகண்ட நேரத்திலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது. மேலும் அன்றைய தினம் எள் கலந்த சாதத்தினை காகத்திற்கு வைத்து வழிபடுவது மேலும் சிறப்பினை தரும் என்றும் கூறப்படுகிறது.